நாடாளுமன்றத்தில் அண்ணல் அம்பேத்கர் குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசிய சர்ச்சைக்குரிய கருத்துக்களை கண்டித்து kovai தெற்கு மாவட்ட காங்கிரஸ் சார்பில் இன்று பொள்ளாச்சியில் கண்டன ஊர்வலமும் மனு அளிக்கும் போராட்டமும் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் பகவதி தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டம் பி எஸ் என் எல் அலுவலகத்திலிருந்து பேரணியாக துவங்கி சாராட்சியர் அலுவலகத்தை சென்றடைந்தது. அங்கு அமித்ஷாவின் பதவி விலகல் கோரி கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பேசிய கட்சி நிர்வாகிகள் அமித்ஷாவின் ஊழல் மற்றும் மணிப்பூர் கலவரம் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதத்தை திசை திருப்பவே அம்பேத்கர் குறித்து சர்ச்சையை கிளப்பியுள்ளார். மேலும் ராகுல் காந்தி மீது பொய் வழக்கு பதிவு செய்துள்ளதை வன்மையாக கண்டிக்கிறோம் என்று தெரிவித்தனர். இந்த போராட்டத்தில் ஆனைமலை நகர தலைவர் ஆதம், வட்டார தலைவர்கள் ஜவஹர் பாண்டியன், பூபதி, மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் ஜோதிமணி, கராத்தே பஞ்சலிங்கம், மோகன்ராஜ் உள்ளிட்ட பல முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இந்திய அரசியல் அமைப்பின் தலைவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை பற்றி அவதூறாக பேசிய அமித்ஷா அவர்களை உடனடியாக பதவி விலக கோரி இந்த ஆர்ப்பாட்டம். மேலும் உடனடியாக பதவி விலக கோரி குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு சார் ஆட்சியர் மூலமாக kovai தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மனு அளித்துள்ளோம். அம்பேத்கர் அவர்கள் பெயரை சொல்லி இன்றைக்கு திசை திருப்புற வேலையை அமித்ஷா அவர்கள் செய்தார்கள். அதானியினுடைய ஊழல் வழக்கை உடனடியாக நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும். மணிப்பூர் கலவரத்தை விவாதிக்க வேண்டும். இவைதான் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் கோரிய கோரிக்கை. ஆனால் அந்த கோரிக்கையை திசை திருப்பும் விதமாக அம்பேத்கர் பெயரை அவதூறாக பேசி நாடாளுமன்றத்தில் திசை திருப்பினார்கள். அம்பேத்கர் அவர்களை பேசிய பின்பு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய எதிர்ப்பு வந்து அமித்ஷாவை உடனே பதவி விலக வேண்டும் என்று கூறியவுடன் ராகுல் காந்தி அவர்கள் அவர்கள் மீது பொய்யான வழக்கை போட்டு நாடாளுமன்றத்திற்குள் செல்லுகின்ற எம்பிக்களை தடுத்து நிறுத்தி ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி தலைவர் ராகுல் காந்தி மீது பொய் வழக்கை போட்டு மீண்டும் திசை திருப்பியுள்ளார்கள். ஆக அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் மக்களை திசை திருப்பி இரண்டு நாட்களுக்கு முன்பு இரவோடு இரவாக தேர்தல் தேர்தல் விதிமுறைகளில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அது இந்த நாட்டிற்கு நல்லதுமல்ல. இந்த நாடு ஜனநாயக நாட்டிலிருந்து ஆட்சிக்கு மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை தெளிவாக காட்டுகிறது. எங் காங்கிரஸ் மட்டுமல்ல, பொதுமக்கள் மட்டுமல்ல, பாரதிய ஜனதா கட்சி நண்பர்களுக்கும் சொல்கின்றோம், நாளைக்கு நீங்களும் தேர்தல் நடத்தி நடைமுறையை பார்க்க வேண்டும் என்றால் நிச்சயமாக முடியாது. மிக மோசமான ஆட்சி நடைபெறுகிறது. உடனடியாக அமித்ஷா அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் குடியரசுத் தலைவர் அவர்கள் அவரை பதவி நீக்க வேண்டும் என்று kovai தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிற கேட்டுக்கொண்டு சாராட்சி அவர்களிடம் குடியரசுத் தலைவருக்கு மனு அளித்துள்ளோம்.